வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் யான் பதிப்பகத்தோட ஆலோன்மகரியின் காற்றிலாடும் காதல்கள். ஆசிரியர் alonmahari பொதுவாகவே ஆன்மீகம் கலந்த கற்பனை கதைகளை அருமையாக எழுதுவாங்க. அவங்களோட இன்னொரு ஆன்மீகம் கலந்த த்ரில்லர் கதை தான் காற்றிலாடும் காதல்கள். இந்த கதை விண்ணூர்காரப்பட்டினம்ங்கிற கிராமத்தில் நடக்கிறதா சொல்லப்படுது. வானத்தில் இருக்கிற தேவதைகளில் ஒருத்தரான ஏழிசை பூமியில் இருக்கிற விண்ணூர்காரப்பட்டினத்துக்கு வர்றாங்க. அங்கே இருந்து கதை 22 வருஷம் கடந்து நிகழ்காலத்துக்கு வருது. விண்ணூர்காரப்பட்டினத்தில் அமாவாசை பௌர்ணமி ராத்திரியில் மக்களால் ஊர் எல்லையை கடக்க முடியாது. வினோதமாக அப்படி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கிற வயசு பசங்க அந்த வினோதத்தை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க. இந்த சஸ்பென்ஸுக்குள்ளே வர மிருணாளினி குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி வேறு சில கேரக்டர்ஸ்னு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதை நகருது. ஏழிசைக்கு என்னாச்சு, அங்கே நடக்கிற மர்மங்களுக்கு என்ன காரணம், கடந்த காலத்துக்கு நிகழ்காலத்துக்கும் இருக்கிற தொடர்புன்னு எல்லாத்தையும் சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காங்க ஆசிரியர். கதை புத்தகம் வாசிக்கிறது மந்திர உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி தான். அதுவும் காவல் தெய்வமே கதையில் இறங்கி வர்றப்ப அமானுஷ்யமும் மாயஜாலமும் இல்லாமல் எப்படி இந்த கதை நம்மளை விண்ணூர்கார பட்டத்துக்கே அழைச்சிட்டு போயிடும். இந்த கதை வெறும் ஆன்மீக கதையாக மட்டும் இல்லாமல் புதையலை தேடுற ஒரு பயணமாக ஆரம்பித்து காவல் தெய்வத்தை நினச்சாலே மனசில் பயபக்தி வர்ற மாதிரி தன் எழுத்துக்களால் கட்டி போட்டுறாங்க ஆசிரியர். கதை ஆரம்பிக்கிறப்ப புதையல் தேடலாக இருந்தாலும் கதையை முடிக்கிறப்ப ஒரு கோயிலுக்குள்ளே போய் நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு தெய்வத்தை தரிசித்த திருப்தியாக தர்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் படிங்க.